அக்கிரமங்கள் நடக்கிறதுக்கு பல அதிகாரிகள் காரணம் அரசியல்வாதிகள் கள்ளக்குறிச்சி முதலமைச்சர் என்ன காப்பது தாய் தாய்குளம் இன்னைக்கு குடும்பத்தை குடிகார குடும்பத்தை காப்பது தாய்குளம் இன்னைக்கு குடும்பத்தை குடிகார குடும்பத்தை காப்பது தாய் குளம் இன்னைக்கு குடும்பத்தை குடிகார குடும்பத்தை காப்பது தாய் குளம் விருப்பம் இல்லாமல் படக்கூடாது வெட்டணும் விரல வெட்டணும் ஒரு தடவை குஷ்பு தங்கச்சி அங்கேயே பப்ளிக்ல ஒரு அற விட்டது ஒருத்தனை நான் மேடையில் பேசினேன் தங்கச்சி அரைஞ்சது அங்க செருப்பா எடுத்து அடிச்சிருக்கணும் அவன முதூர்ல கட்டிட்டான் ஆனா கிள்ளாடி பொண்ணு அங்கேயே அடிச்சது முதன்மையானவர் இவர் விநியோகஸ்தர் தலைவர் திரு கே ராஜன் அவர்களை பேச அழைக்கிறோம் தேமகர் படத்தின் தயாரிப்பாளர் திருமதி ராஜன் தாமஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன் இயக்குனர் கோபிநாத் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன் தயாரிப்பாளர் இல்லைன்னா டைரக்டர் இல்லை நடிகர் இல்லை டெக்னீஷியன் இல்லை தம்பி பிரபாகர் சொன்னது போல இண்டஸ்ட்ரியே இல்லை அதை மலையாளத்திலிருந்து வந்தாலும் அமெரிக்காலாம் போனால் கூட தமிழ் படம் எடுக்க வேண்டும் என்று துணிச்சலோடு வந்தீங்களே அதுக்காக என்னுடைய உழவு நிறைந்த பாராட்டு நம்ம தமிழ்ல இருந்து பயந்து ஓடுகிறாங்க இப்போ வருஷத்தில் இரநூறு படம் வந்தால் நூற்றி எண்பது ப்ரொடியூஸர் காணாம போய்டாரு அவ்வளோ தான் அவன் க்ளோஸ் ஃபீல்டர் நெல்லவெல்லியன் தம்பி போஸ் மிக அற்புதமா பேசினார் ஏ டு சட் அத்தனை கருத்துக்களை நிறையவாக சொன்னார் இந்த இண்டஸ்ட்ரி அப்படிதான் இருக்கு இதற்கு காரணம் குறிப்பா நான் சொல்ல பொதுவா பல இயக்குநர்கள் காரணம் பல நடிகர்கள் காரணம் இருபத்தஞ்சு நாளில் பணத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு டேரக்டர் இருபத்தஞ்சு நாள்ல எங்க ஃபீல்டல ஒருத்தர் நிரூபித்து காட்டி கொடி கட்டி பறந்தார் ராமநாராயணன் ஒரு டேரக்டர் அவர் ஹீரோக்களை நம்புறத விட மிருகங்களை அதிகமாக நம்புவார் ஒவ்வொரு படத்திலும் ஒரு கதை அல்ல அம்மன் ஏதோ வச்சு டுவெண்ட்டி ஃபைவ் டு டுவெண்ட்டி எயிட் டேஸ் ஒரு படம் நடந்துகிட்டே இருக்கு என்ன படம் இருக்கும் அப்படி நூத்துக்கு மேல படங்கள் எடுத்து மிகப்பெரிய வெற்றி பெற்றவர் ராமநாராயண் முடியுமானா முடியும் வாழ்ந்து காட்டியிருக்காங்க துரை பசி எடுத்த துரை எத்தனையோ டேரக்டர் இருக்காங்க என் தம்பி மோகன்ஜி அவன் குறுகிய காலத்துல சுறுசுறுப்பா எடுப்பான் உடம்புதான் கொஞ்சம் பெருசா சொல்றாங்க நீ சொல்லாத உடம்புதான் கொஞ்சம் பெருசா இருக்கு தவறுல ஃபீல்டில் இறங்கிட்டான்னா நம்ம பிரபாகரனை விட அவ்வளவு வேகமா வேலை பார்ப்பான் என்னுடைய அருமை தம்பி பிரிட்ஜ் அவருக்கு எனக்கு என்ன தொடர்புனா அவர் என்னை ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு குத்து கத்தியால குத்திருக்காரு அதாவது அஞ்சு குத்துல இறந்து போகணும் நான் ஆனால் அதை ஏழு எட்டு டேக் எடுத்திருக்கு அது அவர் செய்த சதியாக டைரக்டர் செய்த சதியாக தெரில ஏற்கொறை நாற்பத்தஞ்சு குத்து கத்தியால நைட்டு பன்னெண்டு மணி ஐ நல்லா தானேயா பண்ண இல்லை இல்லை நீங்கள் நல்லா பண்ணுங்க அவர் சரியாக குத்தலை அவர் சார் நான் சரியா தான் தான் குத்தினேன் இல்லை இல்லை அவர் சரியா சாகலை இப்படி சொல்லி சொல்லி நாப்பத்தஞ்சு முறை டேக் சும்மா தமாஷா சொன்னேன் அந்த தம்பி ஒரு அற்புதமான நடிகர் எனக்கு தாடி வச்சு பண்ணதால அடையாளம் தெரியல மோகனை கேட்டேன் எங்க அந்த பிரிட்ஜு அந்த பிரிட்ஜு தான் இருக்குது பத்தாடி இல்லாம பண்ணும்போது அந்த தம்பிக்கு எதிர்காலம் உண்டு எப்ப புரொடியூசர் வாழணும் நினைக்கிறீங்களோ அப்ப நீங்க வாழ்வீங்க இன்னைக்கு சின்ன படங்களுக்கு ஓரளவுக்கு மரியாதை கிடைக்கிறது மக்கள் பெரிய ஹீரோ தான் இல்ல இல்லை பெரிய ஹீரோக்கள் படம் எல்லாம் படிச்சிருச்சு பல இந்த ஆறு மாசத்துல பார்த்திருக்கோம் பல படங்கள் ஆனால் சின்ன படங்கள் வாழ்ந்திருக்கு, குட் நைட் டாடா போர் தொழில் இப்போ வாழைன்னு ஒரு படம் அப்புறம் அப்படி சில படங்கள் சின்ன சின்னதா, நம்முடைய தமிழ் பண்பாடு கலாச்சாரம் கிராமியம் இதை அடிப்படையாக வச்சு எடுக்கிற படங்கள்லாம் வெற்றி பெறுது நம்ம மக்கள் வந்து பார்க்குறாங்க அதனால் இந்த சேவகர் படம் நிச்சயமாக வெற்றி பெறும் அந்த ப்ரொடியூசர் மனசுக்கும் டைரக்டர் மனசுக்கும் நடித்த டெக்னீஷியன் அத்தனை இது ஒரு பெரிய வாழ்வை தரும் சேவை செய்பவன் இல்லாதவர்களுக்கு கொடுப்பவன் முடியாதவர்களை கைதூக்கி விடுபவன் பிரதிபலன் பார்க்காமல் உழைக்கிறானே அவன் தான் சேவைக்கு அதிபர் சேவகர் ஆனா இந்த காலத்தில் என்ன நடக்குது நாட்டில் கையூட்டு பெறுகிற அதிகாரிகள் எழுபது சதம் நேர்மையான அதிகாரிகள் ஒரு முப்பது சதம் கூட இல்லை இல்லாம இல்ல இருக்காங்க பல அக்கிரமங்கள் நடக்கிறதுக்கு பல அதிகாரிகள் காரணம் அரசியல்வாதிகள் காரணம் இன்றைக்கு ஏ எடுத்ததுக்கெல்லாம் முதலமைச்சர் சொல்றோம் கள்ளக்குறிச்சி முதலமைச்சர் என்ன பண்ணார் இத்தனை போச்சு போனது தப்பு குடித்தது தப்பு கள்ளச்சாராயம் விற்றது தப்பு யாரும் ஒத்துக்கலை அந்த இலாக்கா அதிகாரிகள் ஒழுங்காக பார்த்துருந்தா அது நடந்திருக்காது அது எதுக்காக சாட்டறன்னா இலாக்கா முதல்வர்கிட்ட இருக்குது அதனால் முதல்வரை சொல்கிறாங்க எல்லாத்தையும் முதல்வர் நேரடி அவர் அடிக்கடி அதிகாரிகள் மீட்டிங்கை போட்டு போதைப் பொருளை கட்டுப்படுத்துங்க கள்ளச்சாராயம் விற்கக்கூடாது என்று எத்தனை மீட்டிங் போடுறார் அதாவது இது எப்படி இருக்குன்னா தாம்பரத்துக்கு போற போகிறதுக்காக ஒருத்தன் மவுண்ட் ரோடில் பஸ்ஸில் நின்னான் பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸு ஃபுல்லாக இருந்து நிற்காம போயிடுச்சு ரெண்டாவது பஸ்ஸு பார்க்கலாம் நிற்காம போகுது மூணாவது பஸ்ஸு நிற்காம போகுது அவனுக்கு வெறுப்பாயிடுச்சு என்ன ஒரு பஸ்ஸு கூட நிற்க மாட்டேன் இந்த முதலமைச்சர் என்ன பண்ணுறார் பஸ்ஸுக்கு நிற்க மவுண்ட் ரோடில் நிற்கிறனா முதலமைச்சர் என்ன பண்ணுறார் சரி அடுத்த ஒரு பஸ்ஸு காலியாக வந்தது அத சீட்டு கிடைச்சி உட்காந்துட்டான் அவன் போகிறான் போகும்போது இந்த பஸ் கொஞ்சம் காரியாக இருந்தால் அடுத்த ஸ்டாப்பிங் நிற்கிது ஏற்றிக்குது பிறகு அடுத்த பஸ் ஸ்டாப்பில் நிற்குது ஏற்றிக்குது கட்டுறாங்க என்ன முதலமைச்சர் பண்றார் இந்த பஸ் எல்லா இடத்துலையும் நின்று நின்று போகுது நான் சீக்கிரம் போகணுமே தாம்பரத்துக்கு அப்படி உனக்கு ஒரு தேவைன்னா உனக்கு கிடைக்கலன்னா குறை சொல்லுவேன் கிடைச்சா ஆக அப்படி சமுதாயத்தில் அதிகாரிகளை தட்டி கேட்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கணும் எவனா இருக்கட்டும் எந்த அதிகாரி அரசியல்வாதியா இருக்கட்டும் தட்டி கேட்கிற உரிமை உங்ககிட்ட இருக்கணும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனிதனுக்கும் அந்த ஒழுக்கம் நெறி இருக்கணும் ஆகவேதான் இது அற்புதமா சில சமுதாய சீர்கேடுகளை சுட்டிக்காட்டி போஸ் டாலக் நிறைய பேசுறார் சமுதாய சீர்கேடுகள் லஞ்சம் ஊழல் அதிகாரிகள் செய்கிற தவறு அரசியல்வாதி செய்கிற தவறு அத்தனையும் தட்டி கேட்கிற ஒரு அற்புதமான படமாக இருபத்தைந்து நாட்களில் எடுத்து இருக்கிறார் ஆக அந்த டைரக்டரை நான் பாராட்டுகிறேன் இன்னைக்கு தமிழக முதல்வர் உலகங்கும் போய் தொழில் முதலீட்டாளர்களை ஈர்க்கிறார் எங்கள் கேரளாவிலிருந்து வந்து தமிழ் படம் எடுக்கிறீங்க ரொம்ப மகிழ்ச்சி அந்த ஹீரோயினி சோமாவமா சோனாவா சானா சானா தப்பு தப்புமா எழுத்து போட நான் பண்ணிட்டேன் அது யாரும் தப்ப பண்ணாதீங்க கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும்னு கொஞ்சம் தமிழில் பேசணுமா கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும்னு தைரியமா பேசணும் பாருங்க அது போத எங்களுக்கு மந்திரம் வில்லன் அப்படிதான் வில்லன் கடைசியில் நன்றி வணக்கம் பிரமாதமாக சொன்னார் அது போதும் கொஞ்ச நாளில் நீங்கள் தமிழ் பேசுவீங்க கொஞ்ச நாளில் தமிழ் பேசுவீங்க நான் ஒரே ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு நான் முடிச்சுக்கிறேன் அதாவது ஒரு போன மாதம் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்தது அதில் ஒரு பாட்டு டான்ஸ் பண்ணுவோம் ஒரு பாப்பா தங்கச்சி நல்லா பண்ணிடுறது அழகாக அது கொஞ்சம் வில்லி மாறி கிளாமர் சாங் அது என்ன பஞ்சாபி பலகாரம் நான் ஆகல சேதாரம் இதுக்கு நான் ஆதாரம் அப்படின்னு இந்த வம்பு பிடிச்ச சினேகம் இது இந்த கவிதை இது தம்பி செய்யறது நல்லா எழுதுந்தான் தப்பா இல்லை அது கூட ரொம்ப விரசமாலாம் இல்லை கிளாமர் இருந்தது க்ளாமர் இருக்கணும் அது நான் பார்த்து அந்த பாட்டு பார்த்து பிடிச்சது நல்லா இருந்தது அந்த பாப்பா அங்கே வாமான்னு இங்க வந்து நின்னது கொஞ்சம் அது பார்த்துட்டு அம்மா இல்லம்மா நீ சேதாரம் ஆகல நல்ல பிள்ளை இதோ ஒரு நாலு மீடியாக்கள்ல என்ன போட்டு உருட்டி அக்கிட்டாங்க என் வயசு என்ன என் பேட்டி என் பேட்டி சும்மா ட்ரையா இருந்தது காமெடிக்காக அதை பண்ண அந்த பாப்பா நல்லா சிரிச்சு குடுங்க குடுங்க சிரிச்சு மேடையில் இருந்தவங்க பப்ளிக் எல்லாம் அதை காமெடியாக எடுத்துக்கிட்டாங்க அந்த அந்த மீடியா ரெண்டு மூணு மீடியா மட்டும் என்ன தெரியல வினையும் நான் பொதுவாக பெண்களை அவங்க விருப்பம் இல்லாமல் அடுத்தவன் விரல் கூட மேலே படக்கூடாது விரல் கூட விருப்பம் இல்லாமல் படக்கூடாது வெட்டணும் விரலை வெட்டணும் ஒரு குஷ்பு தங்கச்சி அங்கேயே பப்ளிக்ல ஒரு அற விட்டுது ஒருத்தனை நான் மேடையில் பேசினேன் தங்கச்சேகா அரைஞ்சது அங்க செருப்பால் எடுத்து அடிச்சிருக்கணும் முதுகுல கட்டிட்டான் கிள்ளாடி பொண்ணு அங்கேயே அடிச்சது அப்ப நான் என்ன சொன்னேன் பப்ளிக் மீட்டிங்ல ஆடியோ பங்கன்ல செருப்பால் அடிச்சிருக்கணும் எந்த பெண்களும் எல்லாம் நம்ம கூட பிறகு எனக்கே பேத்திங்க நான் போய் ஒரு உங்களுக்கே தெரியும் ஒரு சில விஷயம் நடக்கும்போது சில நடிகைகளின் அந்தரக வாழ்க்கையை பற்றி ஒரு சகோதரர் சொல்லும் போது நான் அதை எதிர்த்து போராடி கமிஷன் எதிர்ப்பு சில சகோதரிகள் அவங்கள கூப்பிட்டா ஏன்னா வேற என்ன வெளியிட்டு போறாங்கன்னு அவங்க வரல நான் போனேன் என்ன தாய்மார்களுக்கு இந்த உலகத்தை இந்தியாவை காப்பது தாய்குளம் இன்னைக்கு குடும்ப குடியார குடும்பத்தை காப்பது தாய் குளம் குழந்தைகளை காத்து படிக்க வைப்பது தாய் குளம் ஒரு தாய் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வீடுகளே இல்லை ஒரு அறுபது சதவீதம் நாற்பது சதவீதம் ஆண்கள் நல்லா தான் இருக்காங்க ஆகவே நாம் நேர்மையாக இருப்போம் தவறு செய்கிறவர்களை கண்டிப்போம் தண்டிக்க வேண்டியது அரசாங்கம் எல்லாவற்றிலும் மன தைரியம் மன உறுதி வேண்டும் இந்த படம் வெற்றி பெற வேண்டும் இந்த நாட்டில் உண்மையான சேவகர்கள் ஏழைக்கு உதவுகிற சேவர்கள் அது அரசியல்வாதியோ அதிகாரிகளோ யாராக இருந்தாலும் அவர்கள் நல்லவர்களாக வெற்றி பெற்றவர்களாக சமூக சேவை செய்ய வேண்டும் அதை வலுத்து வலியுறுத்துகிற சேவகர் படம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என நிறைவேண்டி வாழ்கை பட தயாரிப்பாளர் தாமஸ் வாழ்க கோபிநாத் இயக்குனர் நன்றி வணக்கம்